ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவனவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்த்துடலாம். முதல் விஷயமே, நம்ம வெஸ்ட் பேங்க்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்துமஸா இருந்துட்டு இருக்கு. ஆனா அங்க நிறைய பேர் வந்து நாங்க கிறிஸ்துமஸ்லாம் கொண்டாட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க், அங்க இருக்கக்கூடிய ஜெருசலம் பகுதி, பெத்தலகம் பகுதி, இங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, தொடர்ந்து இந்த யுத்தத்துல முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, கிறிஸ்தவர்களாகிய நாங்களும் தான் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கோம். எங்கனால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டத்துல இருந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு எதுக்கு கிறிஸ்துமஸ், எந்த ஒரு சந்தோஷமும் எங்களுக்கு இல்ல, கிறிஸ்துமஸும் வேண்டாம், நியூ இயரும் வேண்டாம், நாங்க கொண்டாட விரும்பலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பெத்தலகம் பகுதி, வெஸ்ட் பேங்க் பகுதியில எல்லாம் அவங்க வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடல. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல கிறிஸ்துமஸ்கள் கொண்டாடக்கூடிய நாடுகள்ல கூட வந்து பார்த்தா பாலஸ்தீன மக்களுக்காக ஊர்வலம் போறாங்க. ஏன்னா இயேசு பிறந்த அந்த பெத்லகேம் பகுதியிலேயே இருக்கக்கூடிய மக்களுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை, அப்புறம் என்னத்தை நம்ம வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு இலங்கையில கூட வந்து பாத்தீங்கன்னா நடைபேரணி எல்லாம் போயிருக்காங்க. ரொம்ப முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்களும் சேர்ந்து எங்களுடைய ஆலயங்கள், எங்களுடைய வீடுகள், எங்களுடைய சொத்துக்களை இழந்துட்டு இருக்கோம், இஸ்ரேல் கண்மூடித்தனமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதை அவங்க பதிவிடுறாங்க. இது மூலமாவது நிறைய பேர் கமெண்ட் போடக்கூடிய கிறிஸ்துவர்கள் புரிந்து கொள்ளணும். அங்க வந்து பிரச்சனை ஏதோ முஸ்லீமுக்கும் யூதர்களுக்கும் நினைச்சிட்டு கிறிஸ்துவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, எங்க பைபிள்ல எப்படி சொல்லியிருக்குது, அங்க காசால் நடக்கிறதெல்லாம் வந்து இவங்க மேலதான் தப்பு, போராளிகள் தான் வந்து அத்துமீறின காரியம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு சர்ச்சையும் தான் இடிச்சிட்டு இருக்காங்க, கிறிஸ்துவர்களுடைய வீட்டையும் தான் இடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாத்திகர்களுக்கும் கூட தான் கஷ்டம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க போராடிட்டு இருக்கோங்கிறாங்க. அவங்க எங்களை விட்டுருங்கன்னு சொல்ல, எங்க இடம், நாங்க இங்கதான் பிறந்தோம் வளர்ந்தோம், இங்கதான் இருப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் போராடிட்டு இருக்காங்க. யார் கூட சேர்ந்துன்னு பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய போராளிகளோடு சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க. அவர்களை பொறுத்தளவுக்கு அது நம்மளுடைய இடம், அந்த இடத்த நம்ம வந்து யூதர்களுக்கு விட்டு கொடுக்க முடியாது, அதை வந்து இஸ்ரேலாக நாங்க ஆக்க விட மாட்டோம், அவ்வளவுதான், எங்களுக்கும் உண்டான இடத்தை எங்களுக்கு விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு இடம் போராட்டம் தானே தவிர மத போராட்டம் கிடையாது. நிறைய பேர் இதை மத போராட்டமா பாக்குறாங்க. காரணம் என்னன்னா, பாலஸ்தீன்ல அதிகமான முஸ்லீம்கள் இருக்கனால முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. முஸ்லீம்கள் மட்டும்லாம் இல்ல, அங்க வந்து நாத்திகர்கள் இருக்காங்க, கிறிஸ்துவர்கள் இருக்காங்க. கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திகர்களும் அங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலை எதிர்த்து அவங்க எங்க இடத்த பிடிக்க பாக்குறாங்க, இது எங்களுடைய மண்ணுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் கிறிஸ்துவர்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எத்தனையோ தேவாலயங்கள்லாம் அங்க அழிக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து இது வெறும் இடத்துக்கான சண்டை தான். அதை பொறுத்தளவுக்கு கிறிஸ்துவர்களும் அதிகமானவங்க அங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதிகமான எண்ணிக்கையில இருக்கக்கூடியவங்க முஸ்லீம்களா இருக்காங்க. அதனாலதான் அது முஸ்லீம்கள் வந்து இருக்கக்கூடிய இடமா மட்டுமே நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிறிஸ்துமஸ் தினம் அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்படியே நம்ம அங்க விட்டுட்டு நம்ம காசாக்குள்ள போனோம்னா, காசாக்குள்ள தொடர்ந்து வான் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கு. அதுலயும் கமால் ரத்வான் மருத்துவமனையில கடந்த 24 மணி நேரத்துல தொடர்ந்து குண்டு தாக்குதல் நடந்து கொண்டே இருக்குது. கமால் ரத்வான் மருத்துவமனையில இன்குபேட்டர்ல குழந்தைகள் வைக்கிறக்கே இல்லையாமா, இன்குபேட்டரே இல்லை, எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கனால 100 குழந்தைகள் இன்குபேட்டர்ல வைக்க வேண்டிய நிலைமையில வெளியே இருந்துட்டு இருக்காங்க. இன்குபேட்டர்ல வைக்கக்கூடிய குழந்தைகளை வெளியே வச்சிருந்தா அந்த குழந்தைகளுடைய நிலைமை என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட 100 குழந்தைகள் அங்க இருக்கிறாங்க.
அது இல்லாம அங்க 400 பொதுமக்கள், 300 சுகாதார அமைப்பை சேர்ந்தவங்களா இருக்காங்க. ஆனா தொடர்ந்து வான் தாக்குதலும் அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தரைப்படையுடைய துப்பாக்கி சூட்டு தாக்குதலையுமே வந்து அவங்க சந்திச்சு கொண்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. கமால் ரத்வான் மருத்துவமனை வடக்கு காசால இருக்கு. அங்கதான் வந்து கடுமையான சண்டைகள் போய் கொண்டிருக்குது. அது இல்லாம அல் ஹவுதா மருத்துவமனை அங்கேயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்படிதான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பொதுவா மருத்துவமனைகள்லயும் முகாம்ல மட்டும்தான் அங்க ஆளே இருக்காங்க. அங்க யாருக்குமே வீடு வீதியெல்லாம் இல்லை. அதனால முகாம்கள் மருத்துவமனைகள்ல இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது கமால் ரத்வான், அல் ஹவுதா மருத்துவமனையெல்லாம் வந்து கடுமையான சோதனையில இருந்துட்டு இருக்கு. நேத்து வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா காளான் படைகள், இஸ்ரேலுடைய 12 காளான் படைகளை என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரே இடத்துலயே வச்சு ஒரு பில்டிங் கிட்ட வச்சு என்ன பண்ணிருக்காங்க, தாக்கி தகர்த்திருக்காங்க. அவர்களும் தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் வடக்கு காசால சண்டை போடுறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒட்டுமொத்தமாக இஸ்ரேல் ராணுவம் வடக்கு காசாக்குள்ள இருக்கும்போது அதை மீறியும் அவங்க வெளியிருந்து பல தரப்புல இருந்து வந்து அடிச்சிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பண்றாங்க. என்ன பண்ணியும் அங்க வந்து என்ன பண்ண முடியலன்னா முழுசா வடக்கு காசாவை வந்து போராளிகளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியாம இருக்கு. அதே நேரத்துல அது முழுசா வந்து இஸ்ரேலுடைய கண்ட்ரோலுக்கு போகாம இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம். யாருடைய கண்ட்ரோல்லையுமே இல்லை. வடக்கு காசால இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பிடிவாதமாக அங்கிருந்து நாங்க வெளியேற மாட்டோம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க உள்ள இருக்கிறாங்க. அதனால அவர்களை மேல வந்து நிறைய அத்துமீறின தாக்குதல்கள் செய்து கொண்டே இருந்தாலும் சரி, வெளியிருந்து போராளிகள் வந்து அடிச்சுட்டே இருந்தாலும் சரி, இஸ்ரேல் ராணுவம் வந்து எவ்வளவு கொடுமைகளை பார்த்தாலும் சரி, இஸ்ரேல் ராணுவத்தால அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்ற முடியல. ஒட்டுமொத்த வடக்கு காசாவை பிடிக்க முடியாம இருக்கு. அதனால அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நேத்து கூட வந்து உள்ளக்குள்ள வந்த ட்ரக்குகள்ல 20 ட்ரக்குகளை திருடி இருக்காங்க. ட்ரக்குகளை வந்து உள்ள விடுறதே 50 தான். அந்த 50ல 20 இவங்களே திருடி வச்சிருக்காங்க. திருடிட்டு 30 மட்டும்தான் வந்து ட்ரக்குகள் வந்திருக்கு. ஒட்டுமொத்த காசாக்கே 30 ட்ரக்குகள் உணவுங்கிறது யாருக்கு பத்தும்? அங்க யாருக்குமே வந்து போதுமான அளவுக்குலாம் கிடைக்கிறதே கிடையாது. 100ல ஒருத்தவங்க கூட வந்து வயிறு திருப்தியா சாப்பிட்ற அளவுக்கு வந்து உணவு கிடைக்காதாமா. 1 லிட்டர் தண்ணியை கொடுத்து போட்டு ஒரு குடும்பத்துக்கு ஒரு 4 பேத்துக்கு கொடுத்துட்டு என்ன பண்றாங்களாமா, 2 நாளைக்கு அந்த 1 லிட்டர் தண்ணியை வச்சுக்கோன்னு சொல்றாங்களாமா. அதெல்லாம் நம்மளால எப்படி கற்பனையில கூட நினைச்சு பார்க்க முடியாது. 1 லிட்டர் வாட்டர் can தண்ணி வந்து 2 நாளைக்கு 4 பேர் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துக்குன்னா என்ன பண்றது? அவ்வளவுதான் அவங்க குடிக்கணும் தண்ணி. அந்த அளவுக்கு குடி தண்ணி கூட வந்து பாத்தீங்கன்னா பாட்டில்ல தான் வருதுங்கிறனால ரொம்ப தட்டுப்பாடுகள் ஏற்பட்டிருக்கு. இப்படி ஒரு நிலைமை அங்க இருந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து ஏமன்ல பாத்துட்டோம்னா, ஏமன்ல இருந்து நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து பகிரங்கமாகவே வந்து சில அறிவிப்புகள்லாம் கொடுத்துட்டு நேத்து மறுபடியும் இஸ்ரேலை தாக்கியிருக்காங்க. ரொம்ப முக்கியமாகவே டெல் அவிவே தாக்கியிருக்காங்க. தாக்குனாங்களே என்ன ஆச்சுன்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்கன்னா நாங்க தடுத்துட்டோம்னு சொன்னாங்க. தடுத்துட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இப்ப 20 பேர் படுகாயம் அடைந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க பொதுமக்கள். ஏன்னு கேட்டா நீங்க தான் தடுத்துட்டீங்களேன்னு கேட்டா, தடுக்கும் போது அந்த அலாரம் சவுண்டுக்கு பொதுவா என்ன ஆகும்னா மக்கள் எல்லாம் வந்து சேஃபான பிளேஸுக்கு போய் ஒளிவாங்க. அப்படி ஓடி ஒளியும் போது நெரிசல்ல தான் 20 பேத்துக்கு வந்து படுகாயம் அடைந்துருச்சு அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து ஏமன்ல இருந்து வரக்கூடிய பேலஸ்டிக் ஏவுகணைகள் சக்சஸ்ஃபுல்லா இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க தடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஆனாலும் கூட்ட நெரிசல்ல மக்களுக்கு வந்து அடிபட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியான காரணத்தெல்லாம் வந்து இஸ்ரேல் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. இது நம்புற மாதிரியே கிடையாது. இருந்தாலும் இதே நேரத்துல இன்னொரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஏமன் மேல சிரியாவில எப்படி பண்ணமோ அந்த மாதிரி வந்து என்ன பண்ணும், தரைவழியில போய் ஏமனை பிடிக்கிறதுக்கான வேலையை வந்து ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் இஸ்ரேலும் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏமனை அடிக்கிறது இனிமேல் நாங்க நிறுத்த மாட்டோம், இனிமேல் நாங்க ஏமனை தொடர்ந்து அடிப்போம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து ஏமனும் நாங்களும் இஸ்ரேல் அடிக்கிறதை விட மாட்டோம், திருப்பி அடிக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம தரைவழியில வந்து பிடிக்கிறதுக்கான வேலைன்னு பார்க்கும்போது இந்த சவுதியை வச்செல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து கூட அமெரிக்கா என்ன பண்ணிருக்காங்கன்னா சவுதியுடைய உதவியோட போய் என்ன பண்ணிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல தடவையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா சவுதி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏமனுக்குள்ள வந்து வான் தாக்குதல்லாம் பண்ணிருக்காங்க. நம்ம வெளியிருந்து பார்க்கும்போது இவர்கள்லாம் முஸ்லீம்னு நினைப்போம். ஆனா கடைசியில பார்த்தா அமெரிக்காவுடைய பேச்சை கேட்டுட்டு சவுதி ஆகட்டும், இன்னும் அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள்லாம் வந்து பார்த்தா ஏமனு, ஈரானு, ஈராக்கு இவங்களெல்லாம் சேர்த்த மாட்டாங்க. இவங்க தனியா இருப்பாங்க, அவங்க தனியா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறனாலேயே, சியா தனியா சுன்னா முஸ்லீம் தனியா பிரிஞ்சிருக்கிறனாலேயே வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ரொம்பவே வந்து சப்போர்ட்டா போயிருது. அதுலயும் இந்த சுன்னா கொள்கை உள்ள முஸ்லீம்கள் தான் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்றாங்க. இந்த சியா கொள்கையில இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து இந்த மேற்கத்திய நாடுகளை எதுக்குமே அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, அவர்களை எதிர்த்து நிற்பாங்க. அப்படி பார்க்கும்போது ஏமன் வந்து நீங்க அடுத்தது வந்து எப்படி நாங்க நஸ்ருல்லாவை செய்தோமோ அதே மாதிரி உங்களுடைய தலைமைகளை செய்வோம்னு சொல்லியிருக்கீங்கல்ல, நீங்க எங்களுடைய தலைமைகளையே நீங்க வந்து குறி வச்சு தாக்கினாலும் சரி, எங்களுடைய தலைவர்கள் எத்தனை பேரை நாங்க இழந்தாலும் சரி, நாங்க பயப்பட மாட்டோம், நாங்க அஞ்ச மாட்டோம்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஏமன் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. நீங்க தலைவர்களை குறி வச்சாலும் குறி வச்சுட்டு போங்க, நாங்க கண்டிப்பா இஸ்ரேலுக்கு வந்து கொடுக்க வேண்டிய பதிலடி இனிமேல் தினமும் கொடுப்போம்னு இருக்காங்க. அப்படியே நம்ம இவங்களை விட்டுட்டு ஈரான்கிட்ட போனா ஈரானும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஆக்ரோஷமாக அவங்களும் சில அறிவிப்புகள் கொடுத்திருக்காங்க. அவங்க தரப்புல இருந்தும் நிறைய வேலைகள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா ஈரானை தகர்க்கறதுக்காக ஈரானுக்குள்ள குழப்பத்தை கொண்டு வந்து சிரியாவை பிடிச்ச மாதிரி நாங்க ஈரானை பிடிக்கிறதுக்காக பல தடவை முயற்சி பண்ணிட்டோம், ஆனா அது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதை வந்து இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா, எப்படி வந்து சிரியாக்குள்ள பண்ணமோ அதே வேலையை ஈரானுக்குள்ள பண்ணோம். அவங்களுடைய ஸ்திரத்தன்மையை வந்து சீர்குலைக்கணும், குலைச்சிட்டு என்ன அங்க பிரிவுகளை எல்லாம் ஏற்படுத்தி அப்படியே பிடிச்சிடலாம்னு நினைக்கிறோம், எங்கனால அது பண்ணவே முடியல, நாங்க ரொம்ப நாளா அதை பிளான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் முறியடிக்கிற லெவல்ல ஈரான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு வியப்பான ஒரு விஷயம். பத்தாவதுக்கு அதை மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்குள்ள அவங்க ஆள் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க ஈரான் தரப்புல இருந்து. நேற்று தான் நம்ம பார்த்தோம், இஸ்ரேலுக்குள்ள ஈரானுடைய ஸ்பை நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இஸ்ரேலுக்குள்ள ஈரானுடைய ஆளுகள் இருக்கிற அளவுக்கு வந்து ஈரான் வந்து பலமா இருந்துட்டு இருக்கிறனால அமெரிக்காவுடைய திட்டம்லாம் வந்து நடைபெறாம போய்கொண்டே இருக்குது. இப்போதைக்கு வந்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பிளான் போட்டு வச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஏமன் ஏதாவது பண்ணலாம், ஏன்னா வந்து லெபனான் இல்லாத இடத்துல வந்து இப்ப ஏமன் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால நம்ம ஏமனை எதையாவது பண்ணிட்டு நம்ம ஈரானுக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஈரான் அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்ரேலை அடிக்கிறதுக்கு முந்திக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்ப இப்படிதான் போயிட்டு இருக்கு, ஒரு முக்கோணமா போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் வந்து ஏமன் அடிக்குது, ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து ஏதாவது செய்திகள் வந்தா நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.